Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை பற்றி. ஏகாதசினாலே விஷ்ணு பகவான் தான், அது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. அதுவும் இந்த நிர்ஜல ஏகாதசியை பற்றி சில பேருக்கு வந்து தெரிந்திருக்கும், சில பேருக்கு வந்து தெரியாம இருக்கும். nirjala ekadashi அப்போ நம்ம எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த பொருளை தானம் செய்ய வேண்டும், இந்த ஒரே ஒரு பொருளை ரொம்ப ரொம்ப சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எளிதில் நம்ம தானம் செய்யக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம தானம் செஞ்சோம்னா அதற்குரிய பலன் வந்து நமக்கு பயங்கரமா இருக்கும். அப்படி என்ன பொருள்னா நம்ம தானம் செய்யறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் நீங்க சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க, இதுவரை வாழ்நாளில் ஏகாதசி விரதம் இருந்ததே கிடையாது என்பவர்கள் கூட இந்த nirjala ekadashi அன்று ஒரு நாள் விரதம் இருந்தால் வருடம் முழுதும் வரும் இருபத்தி நாலு ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்ட பலன் கிடைக்கும். அதோடு இன்று அளிக்கப்படும் இந்த ஒரு தானம் நம்முடைய நூறு தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியது என்றே சொல்லலாம். விரதம் இருந்து பெருமாளை மனதார வேண்டி வழிபடுவதுடன் இந்த நாள்ல தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல தண்ணீர் தானம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? ஏன்னா தண்ணீர் வந்து இந்த உலகத்துக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான நீர்னா தண்ணீர் தான். இந்த தண்ணீரை தானம் செய்தால் நமக்கு இவ்வளவு பலன் இருக்குமா அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. ஒவ்வொரு மாதத்திலும் ரெண்டு ஏகாதசி என வருடத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி வருது. சில வருடங்கள்ல இருபத்தி ஐந்து ஏகாதசி வரும். இவற்றில் வைகாசி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி தான் nirjala ekadashi என சொல்லப்பட்டிருக்கு. பாண்டவர்களில் ஒருவரான பீமனை அனுஷ்டித்த விரதம் என்பதால் இந்த விரதம் பீம விரதம் என்றும் பீம ஏகாதசி என்றும் போற்றுவோம். தண்ணீர், உணவு எதுவும் சாப்பிடாமல் இருப்பதுதான் நிர்ஜல ஏகாதசியின் முக்கியமான விரத விதியாகும். அதே சமயம் இன்று தண்ணீர் தானம் செய்பவர்கள் ஒரு கோடி தங்கம் தானம் செய்த பலன் பெறுவார்கள் என பிரம்ம புராணம் சொல்கிறது. இதை நான் சொல்லலைங்க, புராணத்திலேயே சொல்லியிருக்காங்க. இந்த ஏகாதசியின் சிறப்பை கேட்பவர்கள் வைகுண்ட பதம் அடைவார்கள். பாண்டவர்களின் ஏகாதசி விரதம். பாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் ஒரு முறை வியாசரை தரிசித்த பொழுது அவரை வணங்கி, குருதேவா, துன்பங்கள் பல பல, அவை எப்பொழுது எப்படி மனிதர்களை பாதிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அதுவும் இந்த கலியுகத்துல கேட்கவே வேணாம். அடமழை போல் நேரம் காலம் பாராமல் அனைவரையும் படுத்தும் இந்த துன்பங்கள் நீங்கும்படியான ஒரு சுலபமான வழியை சொல்லுங்க என வேண்டினார். அதற்கு தர்மபுத்திரா, எல்லா துன்பங்களையும் நீக்கக்கூடியது ஏகாதசி விரதம் மட்டுமே. ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து பெருமாளை பூஜிப்பதை தவிர சுலபமான வழி வேறு எதுவும் இல்லை. சகலவிதமான சாஸ்திரங்களையும் இதைத்தான் சொல்கிறது என்று பதில் சொன்னார் வியாசர்.
அருகில் இருந்து கேட்ட பீமன், உத்தமரான முனிவரே, என்னுடன் பிறந்தவர்கள் எல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். என் தாயும் மனைவியும் கூட ஏகாதசி விரதம் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் என்னையும் ஏகாதசி விரதம் இருக்க சொல்கிறார்கள். என்னால் செய்யக்கூடியது அது. ஒருவேளை சாப்பிட்டு விட்டு அடுத்த வேளை சாப்பிடாமல் இருப்பதே என்னால் முடியாது. என்ன போய் முறையாக உபவாசம் இருந்து ஏகாதசி விரதம் இரு என்ன என்னால் எப்படி இருக்க முடியும்? இது நடக்கக்கூடியதா சொல்லுங்க. விருகம் என்னும் ஒரு தீ என் வயிற்றில் இருக்கிறது. ஏராளமான உணவை போட்டால் ஒளிய என் வயிற்றில் இருக்கும் நெருப்பு அடங்காது. வருடத்துக்கு ஒரே ஒரு நாள் உன் என்னால் உபவாசம் இருக்க முடியும். எனவே எனக்கு தகுந்தாற் போல நான் எல்லா விதமான ஏகாதசிகளின் பலனை பெறும் விதம் ஓர் ஏகாதசி எனக்கு சொல்லுங்க என வேண்டினான் பீமன். அதற்கு வியாசர், கவலைப்படாத பீமா, உனக்காகவே அமைந்ததை போல ஒரு ஏகாதசி இருக்கு. ஆனி மாசத்துல வரும் வளர்பிறை ஏகாதசி அன்று தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருக்க வேண்டும். அதனாலேயே அது nirjala ekadashi எனப்படும். அந்த ஏகாதசி விரத நீ கடைப்பிடி என வழிகாட்டினார் வியாசர். வியாசரை வணங்கிய பீமன் nirjala ekadashi அன்று தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்தான். பீமன் விரதம் இருந்த அந்த ஏகாதசி பீம ஏகாதசி என்றும் அழைக்கப்படும். துன்பங்கள் அனைத்தையும் போக்கும் ஏகாதசி இது. மறுநாள் துவாதசி அன்று உணவு உண்டான். அது பாண்டவ துவாதசி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ nirjala ekadashi விரத பலன்கள் என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். nirjala ekadashi விரதம் இருப்பவர்கள் யமதர்ம ராஜாவை சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி தண்டனை அனுபவிக்க வேண்டாம். வைகுண்டத்தின் தூதுவர்கள் இறப்பிற்கு பின் நேரடியாக வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். புனித நதிகளில் நீராடிய பலனும் பலவிதமான தானங்களை அளித்த பலனும் இந்த ஏகாதசி விரதத்தில் மூலம் கிடைக்கும். நிர்ஜல ஏகாதசியின் மகிமையை பற்றி கேட்பவருக்கு சூரிய கிரகணத்தில் வரும் அமாவாசை திதியில் சிரார்த்தம் செய்த பலன் கிட்டும். நூறு தலைமுறை பாவங்கள் போக்கும் விரதம். ஒரு பிராமணனை கொன்ற பாவம், தொடர்ந்து பொய் சொன்ன பாவம், மது அருந்திய பாவம், தன் குருவை மதிக்காமல் ஏளனம் செய்த பாவம் இவற்றிலிருந்து விடுபடலாம். இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் தங்கள் பாவத்திலிருந்து விடுபடுவார்கள். அவர்களின் நூறு தலைமுறைக்கான மூதாதையர்களும் தங்கள் பாவ சுமையிலிருந்து விடுபடுவார்கள். இன்றைய தினம் தண்ணீர் தானம் செய்பவர்கள் ஒரு கோடி தங்கம் தானம் செய்த பலன் பெறுவார்கள். இந்த ஏகாதசியின் சிறப்பை கேட்பவர்கள் வைகுண்டத்தை அடைவார்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம nirjala ekadashi அன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும், நிர்ஜல ஏகாதசியின் கதைகளை நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டோம். nirjala ekadashi அன்று என்ன தானம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொண்டாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.